அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்தொலி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, 14/3/2019 வியாழக்கிழமை நாம் சொல்ல வேண்டிய மந்திரத்தை இன்னைக்கு நாம இந்த ஆடியோ தொகுப்புல பார்க்க போறோம். அதற்கு முன் Anandha oli Foundation YouTube சேனலுக்கு உங்களை அன்போடும் சிவத்தன்மையோடும் வரவேற்கின்றோம். ஒவ்வொரு நாளும் உங்களது நாளை இறைத்தன்மையோடு நீங்கள் தொடங்க வேண்டும் என்பதற்காக தினம் ஒரு மந்திரம் அப்படிங்கிற ஒரு நூல் வெளியிட்டிருக்கோம். அதாவது 2019வது வருடம் முழுவதும் சொல்ல வேண்டிய மந்திரங்கள், ஒவ்வொரு நாளுக்கும் தனித்தனியான மந்திரங்கள், அதை ஜெபிக்கும் எண்ணிக்கை, அதனுடைய பலன், இது எல்லாமே அந்த நூலில் இடம்பெற்றிருக்கும். அந்த நூலின் விலை 300 ரூபாய். மேலும் எளிய ஜோதிட பரிகாரங்களை நீங்களே செய்து கொள்வதற்காக உருவாக்கப்பட்ட நூல் சிகப்பு ஜோதிடம். மேலும் பணம் தங்குவதற்குண்டான சூட்சமங்கள் அடங்கிய நூல் பணாட்சயம். இந்த நூல்களை நீங்கள் வாங்குவதன் மூலம் கிடைக்கும் தொகை எங்களது ஆன்மீக பணிக்கு உதவும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் ஒரு அன்பான அறிவிப்பு, என்னை தொலைபேசியில் தொடர்பு கொள்ள வேண்டும் நினைப்பவர்கள் காலை 10 மணி முதல் மாலை 5 வரை மட்டுமே தொடர்பு கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். 14/3/2019 வியாழக்கிழமை மாசி மாதம் 30ஆம் நாள் நாம சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் தக்ஷிணாமூர்த்தியே போற்றி, ஓம் தக்ஷிணாமூர்த்தியே போற்றி, ஓம் தக்ஷிணாமூர்த்தியே போற்றி அப்படின்னு 144 முறை மனதார இந்த மந்திரத்தை சொல்லிட்டு உங்களது அன்றாட பணியை தொடங்குமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். மேலும் இந்த மாதிரி நீங்கள் தினமும் மந்திரத்தை சொல்லி உங்களது நாளை தொடங்கும் பொழுது உங்களுக்கு ஒரு உத்வேகமும் இறைத்தன்மையும் உங்களுடன் இருக்கும், முழு நம்பிக்கை உங்களுக்கு பிறக்கும். இந்த நல்ல விஷயத்தை எல்லாருக்கும் சொல்லுங்க. தினம் ஒரு மந்திரம் எப்படி சொல்லணுன்ற என்னுடைய முந்தைய ஆடியோக்களை கேட்காதவர்கள் வசதிக்காக இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அதை பார்த்தீங்கன்னா தினம் ஒரு மந்திரம் எப்படி சொல்றதுன்னு உங்களுக்கு புரியும். மேலும் எந்த சந்தேகனாலும் என்னை தொலைபேசி மூலமாகவோ வாட்ஸ்அப் மூலமாகவோ தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் அடுத்த மாதம் வரக்கூடிய சித்ரா பௌர்ணமிக்கு பிரம்மாண்டமான ஒரு யாகம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். 19/4/2019. அதனுடைய விளக்கம் விரைவில் கொடுக்கிறேன். விருப்பப்படுறவங்க தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக தகவல் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.